அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த நிலம் சட்டம் தொடர்பான புத்தகங்கள் எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம நிலம் சட்டம்னு இதில் போட்டிருக்கோம். காரணம் என்னென்னா, ஒரு நிலத்தை பற்றி சட்டம் என்னென்ன சொல்லுது, அப்போ அந்த நிலத்தை கையகப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்குது, அதுக்கான சட்டங்கள் எப்படி இருக்குது என்னென்னுங்கிறத பார்க்கத்தான் நம்ம இப்போ இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சு. இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு நிலம் தொடர்பான சட்டங்கள் அப்படிங்கிறப்போ சொத்து பரிமாற்ற சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த சொத்து பரிமாற்ற சட்டம் ஏன் அதை முக்கியத்துவப்படுத்துது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற சட்டம் தான் அந்த சொத்து பரிமாற்று பத்திரம் போடுறது, குத்தகை கொடுக்கறது எல்லாத்தையுமே சொல்லுது. சரி, அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்துருவோம். இதில் நிறைய இருக்குது. நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான சில விஷயம் மட்டும்தான் பார்ப்போம். இதில் எதுவுமே முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா சட்டங்கள் ஃபுல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து அசையா சொத்துல வந்து குத்தகை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இது வரைக்கும் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லேயும் அந்த குத்தகை அது தொடர்பான செயல்பாடுகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் நிலச்சட்டத்துக்குள்ளே தான் வருது. அந்த குத்தகையில் ஒரு குறிப்பிட்ட கால குத்தகைனா என்ன, ஒரு நிரந்தர கால குத்தகைனா என்ன, அது தொடர்பாக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் தொடர்தகு பத்திரம்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு நிலத்தை எப்படிலாம் பயன்படுத்துறாரு, அதுக்கான செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத ஒரு செயல்பாடு வழிமுறை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில அடமான பொறுப்பு பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி உள்ள சட்டங்களும் பார்த்தோம். ஒரு நிலம் தொடர்பாகனு எடுத்துக்கிட்டீங்கனாலே எல்லாமே வந்தாகும். அப்போ அந்த தொடர்பான சட்டங்கள்ல நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கடைசியா நான் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நிகழ்வு இல்லை ஒரு வீடியோ ஒரு நிலம் தொடர்பான சட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எந்த வகையான சட்டம்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா குத்தகைக்கும் உரிமைக்கும் உள்ள தொடர்பை பத்தி பார்க்க போறோம். அப்போ அந்த குத்தகைனா என்ன, உரிமைனா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒன்று புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவல் இருக்கு. குத்தகைக்கும் உரிமைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. குத்தகைன்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த புத்தகம் இருக்கிறது. இந்த புத்தகத்தை வந்து நீங்க ஒரு 5 வருஷத்துக்கு ஒருத்தர்ட்ட வந்து உரிமை மாற்றம் கொடுப்பீங்க. அதுவே ஒரு உரிமை மாற்றம்னா இந்த புத்தகத்தை அப்படியே ஒருத்தர்ட்ட வித்துருவீங்க. அப்போ வித்துக்கிறதுக்கும் குத்தகை கொடுக்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விற்கிற பொருளை வந்து வாங்கக்கூடிய நபர் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. உதாரணத்துக்கு இந்த புத்தகத்துல அவருடைய பெயர் எழுதலாம். இந்த புத்தகத்துல முக்கியத்துவமான ஏதாச்சும் ஒரு கருத்து இருக்குன்னா அதை அவர் வந்து படிக்கலாம், அல்லது நோட்ஸ் எடுக்கலாம், வைக்கலாம். இதுவே நான் ஒரு வாடகைக்கோ அல்லது குத்தகைக்கோ கொடுக்கும்போது இந்த புத்தகத்தை நீங்க என்ன மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக கொடுத்துருப்பேன். அப்போ அதை தவிர அவங்க எதுவுமே பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. அப்போ அதை தான் தெளிவாக சொல்ல வராங்க. அப்போ ஒரு குத்தகைங்கிறது வந்து ஒரு உரிமை மாற்றம் முழுவதும் கிடையாது. அதுவே ஒரு உரிமை மாற்றம்ங்கிறது வந்து ஒரு நிலத்தையோ ஒரு பொருளையோ மொத்தமாக கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இப்போ அந்த வகையில பார்க்கும்போது ஒரு குத்தகைக்கும் நார்மலா உள்ள விஷயத்தை பார்த்துட்டோம். ஒரு குத்தகைக்கும் உரிமைக்கும் உள்ள வேறுபாடை பத்தி பார்ப்போம். குத்தகையில் ஒரு அசையா சொத்தினை நுகரும் உரிமை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மறுபயன் பெற்று உரிமை மாற்றம் செய்யப்படுகிறது. உரிமை என்ற சொல் இந்திய வசதி உரிமை சட்டத்தின் பிரிவு 52 கீழ் வரையறை செய்யப்பட்டுள்ளது. இதன்படி உரிமம் என்பதானது அதை அளிப்பவர் அசையா சொத்தில் ஒரு செயலை செய்வதோ அல்லது தொடர்ந்து செய்வதற்காக கொடுக்கப்படும் உரிமம் ஆகும். இவ்வாறு உரிமை இல்லை எனில் அது ஒரு சட்டவிரோதமான செயலாகும். மேலும் அவ்வாறு உரிமம் அளிக்கப்படுவது ஒரு வசதி உரிமையாகவோ அல்லது சொத்தின் ஒரு நலனை ஏற்படுத்துவதாகவோ இருக்கக்கூடாது. உரிமம் என்பது சொத்தின் சுவாதீனத்தை கொடுக்காமல் அதில் ஒரு செயலை செய்வதற்காக அதிகாரம் அளிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு, ஒரு விளையாட்டு திடல், கிரிக்கெட் விளையாடும் அனுமதித்தல், திரையரங்கம், உணவகம் அமைத்தல், வீட்டின் மேல் விளம்பர பலகை வைக்க போன்றவை வந்து என்ன சொல்றாங்கன்னா உரிமம் அப்படிங்கிறாங்க. உரிமம்னா வேற ஒன்றும் இல்லை, இதுல வந்து ஒரு நிலத்தை வந்து உங்களால முழுசா பயன்படுத்திக்கிடலாம், தொடர்ந்தும் பயன்படுத்திக்கிடலாம், அதுக்கான ஒரு உரிமை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து திரைப்படம் பார்க்கறதுக்கு வந்து திரையரங்குக்கு செல்றீங்க, அங்க இருக்கக்கூடிய சேர்ல உட்கார்றதுக்கான உங்களுக்கு உரிமை கொடுத்துருக்காங்கல்ல, அந்த உரிமை வந்து எதுக்குள்ளது வருதுன்னா இந்த ஒரு குத்தகையில இருந்து வேறுபடுது அப்படிங்கிறாங்க. இந்த உரிமை எப்படின்னா நீங்க படம் வரும்போதெல்லாம் நீங்க போய் பார்த்துட்டு வரலாம். அடுத்து வந்து இப்போ ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கும், அந்த கிரவுண்ட்ல நீங்க வந்து கிரிக்கெட் விளையாட போகலாம். அப்போ அந்த கிரிக்கெட் விளையாட போறதுக்கு உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு உள்ள உரிமை.
அதே மாதிரி இன்னொரு கான்செப்ட் எப்படின்னா, பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல கடைகள் வந்து விளம்பர பலகை வைப்பாங்க. அப்போ விளம்பர பலகைக்கு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விளம்பரத்தை எப்படியாச்சும் அவங்க இடத்துல மட்டும் வச்சு பயன்படுத்த முடியாது. அப்ப அதுக்கு பதிலாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பக்கத்துல தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க வீட்டுல எல்லாம் கொண்டு போய் அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து இந்த மாதிரி நாங்க ஒரு கடை வச்சிருக்கிறோம், இதை பத்தி தெரியப்படுத்துறோம் அப்படின்னு ஆசைப்படுறோம், அதுக்காண்டி நீங்க வந்து இந்த இடத்துல இதை போடு வைங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். இது எல்லாமே உரிமம் சொல்றாங்க. ஆனா குத்தகைங்கிறது அதுல இருந்து வேறுபட்டது. இது வந்து வசதி உரிமை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்துல பிரிவு 52ல வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவை இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு பார்ப்போம். இப்ப குத்தகைக்கும் வரவில்லை, நம்ம அந்த நிலச்சட்டத்துல குத்தகைக்கும் அந்த உரிமத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம். குத்தகையில் ஒரு உரிமை மாற்றம் இடம்பெறுகிறது. இது சொத்தை அனுபவிப்பதற்காக மாறுபட்ட ஒரு உரிமமாகும். ஆனால் உரிமத்தை எவ்வித உரிமை மாற்றமும் இல்லை. ஒரு செயலை செய்வதற்கு அதிகாரம் மட்டுமே வழங்கப்படுகிறது. இத்தகைய அதிகாரம் அல்லது அனுமதி இல்லை எனில் அங்கு வந்து செய்யப்படும் செயலை சட்டவிரோதமாக காணப்படுது. வேற ஒன்றும் இல்லை, உரிமை மாற்றத்துக்கும் குத்தகைக்கும் உள்ள ஒரே ஒரு கான்செப்ட், உரிமை மாற்றம் இல்லை அப்படின்னா அங்க வந்து நீங்க எந்த செயல் செஞ்சாலும் அத்துமீறல் தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விளம்பரம் ஒரு வீட்டுல இல்லை ஒரு மாடியில ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு நீங்க பர்மிஷன் வாங்கியிருந்தா மட்டும்தான் அங்க உங்களுடைய அந்த விளம்பர பலகையை வைக்க முடியும். அப்படி பர்மிஷன் வாங்காம உங்க விளம்பர பலகையோ இல்லை உங்க கடை தொடர்பான ஏதாச்சும் ஒரு விளம்பரத்தையோ நீங்க வைக்கிறீங்கன்னா அது வந்து சட்டத்திற்கு புறம்பானது, அத்துமீறல் அப்படிங்கிற ஒரு செயல்ல வரும். இதுவே குத்தகை அப்படின்னா அந்த நிலத்துல உங்களுக்கு கொடுத்துருவாங்க, நீங்க அதை பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கணக்குல வருது. ரெண்டாவது, குத்தகை என்பது மாற்றம் செய்யக்கூடியது. ஆனால் உரிமத்தை பெற்றவர் தமக்கு அளிக்கப்படும் அனுமதியை மாற்றிட இயலாது. குத்தகைங்கிறது வந்து உரிமை மாற்றம் செய்யப்படக்கூடியது. ஆனால் உரிமத்தை பெற்றவர் தமக்கு அளிக்கப்பட்ட அனுமதியை மாற்றிட இயலாது. தமக்கு அந்த ஒரு அனுமதி இருக்குல்ல, அதை வந்து அவரால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. பிரிவு 108, குத்தகைதாரர் சொத்தின் சுவாதீனத்தை பெற உரிமை உண்டு. உரிமை பெற்றவருக்கு சுவாதீனம் அளிக்கப்படுவதில்லை. எப்படின்னா, அந்த இந்த இந்த வேலையை செய்யறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு பர்மிஷன் அப்படின்னு சொல்றதுக்கும் நீங்க இந்த வேலையை செஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப அதான் சொல்றாங்க, குத்தகையை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு உரிமம் வந்து இருக்கு. ஆனா உரிமம் பெற்ற, உரிமம்னா ஓனர்ஷிப்னு சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலத்துல சொன்னா அந்த வார்த்தைகள் புரியும். ஓனர்ஷிப், பொசிஷன். ஓனர்ஷிப்னா நமக்கே தெரியும், ஓனர்னா அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர், பொசிஷன்னா இந்த நிலம் இவர்கிட்ட வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதான் கான்செப்ட் பொசிஷன் சொல்லி சொல்றாங்க. குத்தகை சொத்தானது இறங்குரிமை பெறக்கூடியது. குத்தகைதாரர் குத்தகை காலத்தில் இறந்தால் அதன் உரிமையை அவரது வாரிசுகள் போய் சேரும். உரிமம் இறங்குரிமை பெறக்கூடியது அன்று. உரிமை பெற்றவர் இருந்தால் அவரது வாரிசுகள் அதன் நலன் கிடைக்காது. வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு நிலத்தை வந்து 5 வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து குத்தகை எடுத்திருக்காரு.
அந்த 5 வருஷத்துக்குள்ள குத்தகை எடுத்த நபர் வந்து இறந்துட்டார் அப்படின்னா அதுக்கு அடுத்து அவருடைய பிள்ளைங்க வந்து அந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு வந்து உரிமை இருக்கு. அந்த நிலத்துக்கான நாங்கள் காசை கொடுக்குறோம், எங்கள் அப்பாவுடைய அந்த குத்தகை காசை கொடுத்துட்டு நாங்கள் அந்த விவசாயம் பண்றோம்னு சொல்லலாம். ஆனால் அந்த உரிமம், அதாவது இந்த பொசிஷன், ஒரு கடையில விளம்பரம் வைக்கிறதுக்கு ஒருத்தர் பர்மிஷன் வாங்கியிருப்பாரு, அவர் இறந்துட்டாரு இல்லை அந்த கடையை காலி பண்ணிட்டாங்கன்னா அடுத்த ஒரு கடைக்காரன் வந்து நான் இல்லை இந்த கடை இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்துச்சு, அவர் இந்த இடத்துல விளம்பரம் வைக்கிறதுக்கான உரிமை இருந்துச்சு, அதன்படி நானும் வைப்பேன்னு சொல்ல முடியாது, அவருக்கு அந்த உரிமைகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, குத்தகை காலம் முடிவதற்கு முன்பு அதை ரத்து செய்ய முடியாது. உரிமத்தை சில நிபந்தனைக்கு உட்பட்டு ரத்து செய்யலாம். இந்த குத்தகை காலத்தை எப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு நிலத்தை வந்து நான் ஒருத்தர்ல இருந்து வாங்கிட்டேன் அப்படின்னா அந்த நிலத்தை வாங்கி ஒரு 5 வருஷத்துக்கு உண்டான விவசாய பொருட்களை பயன்படுத்திட்டேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொய்யா கன்று வச்சிருக்கிறேன், ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், ஒரு கொய்யா கன்று வச்சிருக்கிறேன். அந்த கன்று வந்து ஒரு 2 வருஷத்துக்கு வந்து வளரணும், கனிகள் இருக்காது. அதுவே ஒரு 3-4 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த கொய்யா பழமே கிடைக்கும். நான் இப்போ 5 வருஷத்துக்கு லீஸ் வாங்கியிருக்கேங்கிற நம்பிக்கையில வந்து ஒரு 50 கொய்யா கன்று நட்டுட்டேன். இப்போ திடீர்னு எனக்கு 3வது வருஷமே அந்த நிலம் வேணும்னு ஒருத்தர் கேட்டுட்டார் அப்படின்னா அந்த போட்ட அந்த முதலீடை எடுக்க முடியாம நட்டம் ஏற்பட்டுரும். அப்படிங்கும்போது குத்தகையை வந்து நான் ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுவே உரிமை, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு இடத்துல வந்து விளம்பர பலகை வைக்கிறதுக்கு நான் உரிமை வச்சிருக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து திடீர்னு இல்லை இந்த இடத்துல நீங்க வைக்கக்கூடாது, இந்த உரிமத்தை எடுத்துக்கோங்க, ஏன்னா அந்த விளம்பரத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்றதுக்கு உரிமத்தை ரத்து பண்றதுக்கு உரிமை இருக்கான்னு கேட்டா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒரு சில நிபந்தனைக்கு உட்பட்டு தான். திடீர்னு அவரும் ஒரு இழப்பு ஏற்பட்டுறக்கூடாது. சட்டம் எப்போதுமே 2 பேர்த்துக்குமே தேவையான ஒரு செயல்பாடை பார்க்கும், அவருக்கும் இழப்பு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. குத்தகை சொத்தை வெளியால் ஒருவர் அத்துமீறி நுழையும் போது குத்தகைதாரரோ அவரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கலாம். இவ்வுரிமை உரிமத்தில் கிடையாது. வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு நிலத்தை உண்மையிலே சொந்தக்காரராக இருக்கிறவர் அந்த நிலத்துல ஒரு பயிர் போட்டிருக்காரு, ஒரு மக்காச்சோளம் போட்டிருக்காரு அப்படின்னா அதை வந்து ஆடு மாடு மேய்க்கிறவர் வந்து தப்பி தவறி மேய்க்க விட்டுட்டார் அப்படின்னா இந்த மாதிரி ஆடு மாடை மேய்க்க விட்டு எனக்கு இழப்பீடு வேணும்னு சொல்லி அவர் கேட்கலாம். அதே மாதிரி அந்த நிலத்தை ஒரு 5 வருஷத்துக்கு ஒருத்தர் குத்தகைக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா அவரும் இதே மாதிரி மக்காச்சோளம் பயிர் ஏதோ போட்டிருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல இதே மாதிரி ஒரு மாடு ஏதோ ஒன்று தப்பி மேய்ஞ்சிருச்சு அப்படின்னா இந்த குத்தகைதாரரும் அதே உரிமையை வாங்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கு. இதுவே ஒரு வீட்டுல வந்து இல்லை ஒரு இடத்துல வந்து விளம்பர பலகை வச்சிருக்கிறாரு, அந்த இடத்துல திடீர்னு ஏதோ ஒரு இதுன்னா அந்த நிலத்துக்காரர் தான் முழு பொறுப்புமே தவிர இந்த விளம்பர பலகை வைத்திருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட பொசிஷன்ல உள்ள நபருக்கு வந்து எந்த ஒரு உரிமையும் கிடையாது. குத்தகைங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு உரிமை இருக்கு, இந்த உரிமம் பெற்றவருக்கு வந்து அந்த உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா உரிமத்தை அளித்தவர் இறந்தால் உரிமம் முடிவுக்கு வரும், குத்தகை இவ்வாறு முடிவுக்கு வருவது. நம்ம அங்கேயே பார்த்துட்டோம் ஆல்ரெடி. அதாவது சொன்ன மாதிரி தான் அந்த உரிமம் கொடுத்தவர், அதாவது குத்தகை எடுத்தவர் இறந்தாலும் அவர் பிள்ளைங்க கொண்டு போகலாம், உரிமத்தை அந்த பொசிஷன் பெற்றவர் வந்து இல்லாட்டி அப்படி கொண்டு போக முடியாது, புதுப்பிக்கத்தான் செய்யணும் அப்படிங்க. குத்தகை குறிப்பிட்ட சில வழக்குகளில் பதிவு செய்வது இன்றியமையாதது, உரிமத்தை பதிவு செய்ய வேண்டியதில்லை.
அந்த குத்தகையை ஏன் பதிவு செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பத்திரம் போட்டு இத்தனை வருஷத்துக்கு இந்த நிலத்தை நான் குத்தகைக்கு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பத்திரம் போட்டே ஆகணும் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு. அப்போனா தான் உங்களுக்கு ஒரு இழப்பு ஏற்படாமல் அந்த சட்டத்தின் முன்பு உங்களை பாதுகாக்க முடியும். அதுவே லீஸ் அந்த ஒரு பொசிஷன் ஒரு விளம்பர பலகை வைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் போடுவீங்கன்னு கேட்டால் பெரும்பாலும் அப்படி போடுறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குத்தகையில் அதன் உரிமையாளர் சொத்தை உரிமை மாற்றம் செய்வதன் காரணமாக அது முடிவுக்கு வருவதில்லை. ஆனால் உரிமை முடிவுக்கு வரும். அதாவது குத்தகையில வந்து அதன் உரிமையாளர் சொத்தை உரிமை மாற்றம் செய்வதன் மூலமா வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, நிலத்தை நான் வாங்கி வச்சுட்டு திருப்பி அவர்கிட்டயே கொடுத்துட்டா அது முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற கான்செப்ட்ல சொல்றாங்க. சரி, இது வரைக்கும் உள்ள பாயிண்ட் பார்த்தா அந்த குத்தகைக்கும் உரிமைக்கும் உள்ள வேறுபாடு பார்த்தோம். ஒரு case பார்த்துறோம். எந்த நடந்த case அப்படின்னா நம்ம சுப்ரீம் கோர்ட்ல நடந்தது தான். 1984ல ஆல் இந்தியா ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா 60ல இருக்கு. அந்த ரெக்கார்டில் என்ன சொல்றாங்கன்னா, போல்நாத் எதிர் ராஜா சகோபதி அப்படிங்கிற ஒரு வழக்கு. இந்த வழக்குல வந்து ஒரு குளத்துல வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து உரிமை வழங்கப்பட்டிருக்கு. ஒரு நீண்ட வடிவிலான ஆவணம், அதாவது எப்படின்னா அந்த குளத்துல வந்து மீன் பிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமம் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த உரிமை வந்து ஒரு பெரிய ஆவணத்துல எழுதியிருக்கிறாங்க. பதிவு செய்யப்பட்டது, இழப்பு வாசகம் இடம்பெற்றுள்ளது. இதுல என்னன்னா இழப்பு வாசகம்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு குளத்துல வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆவணமா இருக்கு. அதுல முக்கியமா ஒண்ணு, அந்த நிலத்துல அந்த குளத்துல ஏதாச்சும் ஒரு நீங்க இழப்பு ஏற்பட்டுட்டேன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு இழப்பு கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு மீன் பிடிக்க வாரீங்க, 50,000 ரூபாய்க்கு மீன் கொடுத்துட்டு மீன் பிடிக்க வாரீங்க, ஆனா அதுல கிடைச்சது ஒரு 40,000மோ அப்படின்னா அவருக்கு ஒரு இழப்புக்கோ, இல்லைன்னா நீ 50,000க்கு மீன் பிடிக்க வந்தவன் 50,000க்குள்ள மீனை மட்டும்தான் பிடிக்கணும், அதுக்கு அப்புறம் நிலத்துல வந்து நீ எந்த ஒரு இழப்பையும் ஏற்படுத்தக்கூடாது, அப்படி ஏற்படுத்திட்டா அதுக்கு உண்டான பொறுப்பு நீ தான் அப்படின்னு சொல்லி அந்த இழப்புக்கான வாசகம்னா வேற ஒன்றும் இல்லை, இது நடந்தா இதை செய்யணும் அப்படிங்கக்கூடிய அந்த எழுத்துப்பூர்வமான ஆவணம். நிபந்தனை மீறல், வெளியேறுதல் போன்ற உரிமத்தை விரிவாக இடம்பெற வேண்டியதில்லை. அதாவது இந்த நிபந்தனையை வந்து நீங்க மீறிட்டீங்க அப்படின்னா வெளியேறுதல் போன்ற உரிமத்தை தொடர்பாக வந்து விரிவான இடம்பெறுவதில்லை. இது ஒரு குத்தகை ஆகும் இவ்வழக்கில் கூறப்பட்டுள்ளது. வேற ஒன்றும் இல்லை, இந்த வழக்குல வந்து ஒரு குத்தகைன்னா இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்தா போதும். அதை விட்டுட்டு வள வள நிறைய கான்செப்ட் தேவையில்லை. இது ஒரு குத்தகை ஆகும் அப்படின்னா நீங்க வந்து எல்லாத்தையும் செய்யணும். ஆனா உரிமத்துக்கு வந்து அவ்வளோ இல்லை. மாநில போக்குவரத்து கழகத்தால் வாதிக்கு ஒரு கட்டிடத்தில் சிற்றுண்டி சாலை நடத்த உரிமை வழங்கப்பட்டது. வேற ஒன்றும் இல்லை, ஒரு மாநிலம் இருக்கு, அந்த மாநிலத்துல வந்து அவங்களோட ஆபீஸ் மூலமா வந்து ஒரு கட்டடத்துல வந்து உணவு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உரிமம் கொடுத்துருக்க. உரிமம்ங்கிறதுக்கு வந்து வாடகை கொடுக்குற மாதிரி தான். இதில் கூறப்பட்டுள்ள பேரங்களை வந்து பார்க்கும்போது வாதிக்கு இதில் நலன் எதையும் ஏற்படுத்தாததால் அது வந்து உரிமமாகும். எனவே ஒரு வழக்குல அதாவது உரிமத்துக்கும் குத்தகைக்கும் உள்ள ஒரு வேறுபாடை வந்து சொல்லியிருக்காங்க. குத்தகைன்னா நீங்க நிறைய ஆவணங்கள் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு கேஸ்ல பார்த்துருவோம் அது தொடர்பா.
அந்த கேஸில் வந்து எங்கே உள்ளது அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டில் உள்ளது. 1965 நடந்தது. சுப்ரீம் கோர்ட் ரெக்கார்டு வந்து 610 பார்த்தா தெரியும். அந்த case என்னன்னா எம்என் கிபோவாலா எதிர் பிடோக்ஷன் கா கப் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மூலமாக ஒரு வழக்கு வந்திருக்கு. குத்தகையும் உரிமையும் வேறுபடுத்துவது முக்கிய தனிப்பண்பு மூலம் சுவாதீனமே என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது ஒரு குத்தகையா உரிமமா அப்படிங்கிறத யார் சொல்லுவான் அப்படின்னா அந்த சொத்து தான் சொல்லும் அப்படிங்கிற கான்செப்ட்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு case இது போன்று தேர்வு முறை வந்து நீதிபதி VR Krishnan ஐயரால் ஹெப்துல்லா உள் எதிர் பெரி முனிசிபாலிட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்கில் வந்து பின்பற்றப்பட்டிருக்கும். இந்த பெரி முனிசிபாலிட்டிங்கிற ஒரு வழக்கில் VR Krishna ஐயரால் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த case வந்து எங்க உள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா செக்ஷன் 1974 சுப்ரீம் கோர்ட்ல 396 இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது கேப்டன் டி சவுலா எதிர் அண்டோனியா பாஸ்ட் ஃபெனாட்டர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்கிலையும் மெயின் பண்ணிருக்காங்க. இந்த கேஸ்லாம் ஏன் சொல்றாங்கன்னா ஒரு குத்தகைக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தன்மை இருக்கு அப்படிங்கிறத விளக்குறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று இருக்கு, அசோசியேட் ஹோட்டல்ஸ் ஆஃப் இந்தியா எதிர் RN Kapoor அப்படிங்கிற ஒரு வழக்குல குத்தகைக்கும் உரிமைக்கும் உள்ள வேறுபாடு குறித்து பல வழக்குகள் எழுந்தது. இதில் முக்கியமான ஒரு வழக்குனா இந்த வழக்கு தான். இந்த முக்கியமான வழக்குல தான் இந்த குத்தகைனா என்ன, உரிமை என்னன்னா, ஏன் இதை பத்தி சட்டங்கள் இவ்வளவு தெளிவா விளக்குது அப்படின்னா ஒருத்தருக்கு சிக்கல் ஏற்படும் போதுதான் அதனுடைய தீர்வு காண்பதற்கான வழிமுறைகள் ஏற்படும். அந்த வகையில பார்க்கும்போது இது குத்தகையா உரிமையா அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் அதுக்கான இழப்பீடை சட்டம் வந்து கொடுக்க முடியும். அதுக்கான வரையறையை தான் இந்த சட்ட புத்தகங்கள் வரையறுத்திருக்கு. அதுக்கான கேஸும் நீதிமன்றங்கள்ல வந்து நடந்திருக்கு. பெரும்பாலுமான நான் சொன்ன கேஸுகள் எல்லாமே சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்ச நீதிமன்றத்தில் நடந்த வழக்குகள் தான். அதுவும் இப்போ நடந்தது கிடையாது. கிட்டத்தட்ட 1959, 49 அந்த மாதிரியான காலகட்டங்கள் நடந்தது. வேணுகோபால் எதிர் திருநாவுக்கரசு அப்படிங்கிற ஒரு case, இது வந்து தமிழ்நாட்டு சார்பாக நடத்தக்கூடிய மெட்ராஸ் கோர்ட்ல 1148. ஏன்னா ஆல் இந்தியா ரெக்கார்டு 1949 மெட்ராஸ் 148 வேணுகோபால் எதிர் திருநாவுக்கரசு அப்படிங்கக்கூடிய ஒரு case நடந்திருக்கு. இந்த case என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்ட ஆவணம் ஒன்று குத்தகையா அல்லது உரிமமா என்பதை எளிதில் கண்டறியலாம். கல்லினை இறக்குவதற்கும் தென்னை மரம் உரிமை கொடுக்கப்பட்டால் அது குத்தகையாகும். வேற ஒன்றும் கான்செப்ட் இதுல தெளிவாக குத்தகைக்கும் உரிமைக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு குத்தகைங்கிறது வந்து அதை நீ பயன்படுத்திக்கலாம் முழுமையா, உரிமைங்கிறது அவ்வளோ பூரா பயன்படுத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நொங்கு வெட்டுறதுக்கு பனைமரத்துல உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறது குத்தகை அப்படிங்கிறத வந்து இந்த வேணுகோபால் எதிர் திருநாவுக்கரசு அப்படிங்கக்கூடிய அந்த தமிழ்நாட்டு, அதாவது மதராசி மாகாணமா இருக்கும்ல, அந்த நீதிமன்றங்கள் இருக்கும்போது வழக்கு தொடுத்திருக்காங்க. இப்போ இது மூலமா நம்ம வந்து குத்தகைக்கும் உரிமைக்கும் உள்ள வேறுபாடுகளை பார்த்தோம், அது தொடர்பான சில வழக்குகளை பார்த்தோம். இதுல இருந்து ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா குத்தகைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, உரிமம்ங்கிறது முக்கியமான ஒண்ணு. அதை விட இந்த ரெண்டுமே தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு சட்டத்தினுடைய தன்மையை புரிஞ்சுக்கிறது மக்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அதுக்கடுத்து ஒரு ஒரு வழக்கில் வந்து பார்ப்போம். அடுத்து மாறுபட்ட ஒப்பந்தம் அல்லது வட்டார சட்டம் அப்படிங்கிறக்கூடிய ஒரு இதில் உங்களை சந்தி. நன்றி, வணக்கம்.